Good morning. என்னோட பெயர் ராமதனவந்தினி. நான் பிரதர் மென்டர் ஐஏஎஸ் அகாடமியோட பாலிட்டி ஃபேக்கல்ட்டி. ஸோ இப்போ கம்மிங் ஏப்ரல் மந்த் பார்த்தீங்கன்னா நமக்கு பிசிஎம் பேட்ச், அதே மாதிரி பர்சனல் மென்டரிங் ப்ரோக்ராம் எல்லாமே ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதுக்கப்புறம் இப்போ நமக்கு இந்த இயரில் குரூப் ஒன் அப்புறம் குரூப் டூ நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் விட்டுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முன்னாடியே நம்ம வந்து நம்மளை தயார்படுத்திக்கணும். அப்போ நான் நம்ம முன்னாடியே தயார்படுத்திக்கணும் அப்படின்னா நம்ம அதுக்கு எப்படிலாம் படிக்கணும் அப்படின்றதுல கொஞ்சம் நமக்கு தெளிவு இருக்கணும் இல்லையா? இப்போ அதுக்கான ஒரு பாலிட்டி டெமோ செஷன். ஏன்னா பாலிட்டி அப்படின்றது எல்லா சப்ஜெக்ட்ஸை விடையும் ரொம்ப ரொம்ப நிறைய நமக்கு வெயிட்டேஜ் இருக்கிறது. பாலிட்டி எக்கனாமிக்ஸ் மாதிரி பாலிட்டியும் பயங்கர வெயிட்டேஜ் இருக்கிற ஒரு சப்ஜெக்ட். அப்போ எப்படி படிக்கணும், ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது ஒன்று இருக்குது, எப்படிலாம் நம்ம ப்ரீவைக்யூவை வந்து அணுகணும், அது எல்லாமே நம்ம கிளாஸஸில் பார்ப்போம். இப்போ நம்ம எப்படி ஒரு ஓவரால் அப்ரோச் எப்படி கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு இப்போ ஃபர்ஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா எப்படி படிக்கணும் அப்படின்றதுல சோர்சஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ சோர்சஸ்ன்னு சொல்லும்பொழுது எதனால படிக்கலாம்? இப்போ டிஎன்பிஎஸ்சி அப்படின்னா நமக்கு சமச்சீர் புக்ஸ் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதுலேயும் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் அப்புறம் eleventh twelfth political science book நல்லாவே படிக்கணும். இதில் நீங்கள் வந்து வெயிட்டேஜ் அதிகமாக எதுக்கு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்துக்கு அதிகமாக கொடுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு பேசிக்ஸ் வந்து ரொம்ப தெரியல அப்படின்னா நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து ஆரம்பிக்கலாம். அதுவும் மெயின் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ்த்தில் டூ you know பாக்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம நல்லா படிக்கணும். அடுத்து நமக்கு பாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிகாந்த் அப்படின்றது நம்ம பைபிள் இல்லை பகவத்கீதா, குரான் நீங்கள் எதுனாலும் வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு அதை வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து அது ஒரு ஒரு இன்றி அமையாததுன்னு சொல்லலாம். அப்புறம் இன்னொன்று நியூஸ் பேப்பர். இது நம்ம நிறைய பசங்க படிக்கிறது இல்லை. ஆனால் நம்ம பாலிட்டி மெயின்ஸுக்கும் அண்ட் ப்ரிலிம்ஸ் ரெண்டுக்குமே இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காரணம் என்னன்னா ரெண்டையுமே இன்டெகிரேட் பண்ணி தான் உங்களுக்கு கொஷின்ஸ் வருது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களை வந்து ஒரு ஒரு வாட்டி நியூஸ் பேப்பர் படிக்கும் பொழுது அதில் எப்படி நம்மளால அந்த அந்த டாப்பிக்கை எப்படி நம்மளால வந்து ஒரு கொஷினோட ரிலேட் பண்ண முடியுதுன்றதை பார்ப்போம். நம்ம கடைசியாக பார்க்கலாம் இந்த செஷனில். இப்போ இப்போ இந்த டேபிள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேபிளில் பாலிட்டி வெயிட்டேஜ் இருக்கு. அப்போ எத்தனை வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஒரு two thousand fifteen, seventeen, nineteen அப்புறம் group one and group two ரெண்டோட நமக்கு வந்து அனாலிசிஸ் பார்க்குறோம். அப்போ இதில் உங்களுக்கு இப்போ குரூப் ஒன் எடுத்துக்கிட்டிங்கன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் இருபத்தி ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ அதுவே டூ தௌசண்ட் செவன்டீனில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ, டூ தௌசண்ட் நைன்டீனில் twenty six, two thousand twenty one group ஒன்ல டுவெண்ட்டி ஃபோர். இப்போ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் குரூப் டூக்குள்ள எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெண்டு பார்த்தீங்கன்னா ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்குதுன்னா இது அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் இல்லையா? ஏன்னா நமக்கு குரூப் டூவில் வந்து ஹண்ட்ரட் தான் ஜிஎஸ்னால உங்களுக்கு நம்பர் கம்மியாக இருக்குது. அப்போ நீங்கள் இதில் ஒரு ஆவரேஜ் எடுத்தீங்கன்னா எவ்வளோ வரும்? ஒரு இருபத்தஞ்சு வருமா? அப்போது இதில் ஒரு இருபத்தஞ்சு, இதில் ஒரு பதினஞ்சுன்னு எடுத்துக்கோங்களேன்.
அப்போது உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு இருபத்தஞ்சு கொஷின் பாலிட்டிலேருந்து வருதுன்னா நம்மளால ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். ஏன்னா நமக்கு சோர்சஸ் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச சோர்சஸ் தான். என்ன ஒன்றுனா ஸ்ட்ராட்டஜியில் நமக்கு ஒரு மாற்றம் இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டேபிள் என்னன்னா நம்மளோட சிலபஸில் இருக்கிற ஒரு ஒரு வேர்டையும் நமக்கு வந்து என்ன சொல்லலாம், ஸ்பிளிட் அப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் இதுக்கு நமக்கு சிலபஸ் தெரியணும் இல்லையா? இப்போ நமக்கு சிலபஸ்க்குள்ளே போகலாம். சிலபஸில் என்னென்ன இருக்குது? First constitution of India, next preamble to the constitution, salient features of the constitution, union, state and union territory, citizenship, fundamental rights, fundamental duties, directive principles of state policy, union executive, இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. இப்போ இது வந்து குரூப் ஒன், குரூப் டூ, அப்புறம் குரூப் ஃபோருக்கு சில பகுதிகள் மட்டும் கொஞ்சம் வந்து கட் ஆயிருக்கும். இப்போ இதுல நமக்கு எதை படிக்கணும் அப்படின்றது நமக்கு இப்போ தெரியணும் இல்லையா? ஏன்னா எல்லாத்துக்கும் வெயிட்டேஜ் வந்து ஈக்குவலாக கொடுக்கணும்னு இல்லை. ஏன்னா சில பகுதிகள் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. அப்போ நீங்கள் ப்ரியாரிட்டி நம்பர் ஒன்னுல சில விஷயங்களை நம்ம வச்சுக்கணும், ப்ரியாரிட்டி நம்பர் டூல நம்ம வந்து மற்ற டாபிக்ஸை வைக்கலாம். ஸோ இப்போ இது எப்படி படிக்கணும் அப்படின்னா, அப்போ நமக்கு பிஒய்க்யூ நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக யூஸ் ஆகுது. அப்போ அந்த பிஒய்க்யூ வந்து இப்போ நெக்ஸ்ட் வந்து பிஒய்க்யூலையும் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எப்படி ஒரு ஒரு கடந்த ஒரு அஞ்சு வருஷத்துல எந்தெந்த டாபிக்ஸ்ல எப்படி எப்படி கேட்குறாங்க அப்படின்ற ஒரு அனாலிசிஸ் இப்போ நம்ம அதுதான் வந்து பார்க்க போறோம். நெக்ஸ்ட் இப்போ இது பார்க்கலாம். இந்த டேபிள் எடுத்துக்கோங்க. இந்த டேபிள்ல இந்த ரெட் ஏரியாஸ் இருக்குல்ல, ரெட் அதுக்கப்புறம் இந்த எல்லோ, இதெல்லாம் வந்து அடிக்கடி ரிப்பீட்டடான ஏரியாஸ். இந்த ரெட் வந்து என்னன்னா நியூலி ஆடட், இந்த ரெட் நியூலி ஆடட், இந்த எல்லோ வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி திருப்பி திருப்பி கேட்குற அந்த ஏரியாஸ்ன்னு சொல்லலாம். அப்போ இந்த இது எல்லாமே நம்மளோட சிலபஸ்ல இருக்கிற வார்த்தைகள் தான். இப்போ குரூப் ஒன் எடுத்துக்கோங்க, குரூப் டூ எடுத்துக்கோங்க. இப்போ குரூப் ஒன்ல twenty twenty two, twenty one, twenty nineteen, twenty seventeen, twenty fifteen. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல ஒரு கொஷின் மினிமமாக வருது. டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல ரெண்டு கொஷின் கேட்டிருக்காங்க. சென்டர் ஸ்டேட்ல பாருங்க, போன தடவை லாஸ்ட் இப்போ நடந்த இந்த குரூப் ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல மூணு கொஷின் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி குரூப் ஒன் டுவெண்ட்டி ஃபிஃப்டீன்ல நாலு கொஷின். அப்போ ரீசெண்டாக சென்டர் ஸ்டேட்டுக்குள்ள நிறைய டென்ஷன்ஸ் இருக்கிறதுனால அது உங்களுக்கு கொஷின்ஸாக ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. அப்போ இந்த சென்ட்ரல் ஸ்டேட்டுன்றது நம்ம வந்து ப்ரியாரிட்டி அதிகமாக கொடுக்கணும். அதே மாதிரி தான் லோக்கல் கவர்மெண்ட், அதே மாதிரி பார்லிமெண்ட் அப்படின்றது முன்னாடி நிறைய கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போவும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு செக்ஷன் தான். என்னோட ப்ரியாரிட்டி லிஸ்ட் படி ஃபர்ஸ்ட் சென்டர் ஸ்டேட்ஸ் ரிலேஷன் இருக்கும், அதுக்கு அடுத்தது பார்லிமெண்ட், அதுக்கு அடுத்தது நீங்கள் லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கலாம், அடுத்தது ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட், ஏன்னா அதுலேயும் ஒரு ஒன்று இல்லைன்னா ரெண்டு கொஷின் மாட்டிடும். அடுத்து இந்த கான்ஸ்டியூஷனல் பாடி, இது பாருங்களேன் எல்லா வருஷமும் குரூப் ஒன்ல இருக்கு. ஒன்று ஒன்று ரெண்டு, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க, இதில் ஒரு ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. இப்போ ஆவரேஜாக எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு கொஷின் வந்து கண்டிப்பாக கேட்டுடுறாங்க. இப்போ மற்றதெல்லாம் படிக்காம விட்டுறலாமா அப்படின்னா அப்படி கிடையாது. ப்ரியாரிட்டியில இதெல்லாம் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது இது ரொம்ப முக்கியமானது, இந்த கான்செப்ட் அப்படின்றது.
இந்த கான்செப்ட் இருக்கு இல்லையா, இந்த கான்செப்டில் இது புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இதில் ஒரு மூணு கொஷின் கேட்டிருக்காங்க. இப்போ நடந்த ஒரு குரூப் ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் கான்செப்ட்னா எப்படி, ஃபார் எக்ஸாம்பிள் ஜுடிஷியல் ரிவ்யூனா என்ன, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஈக்குவாலிட்டினா என்ன, ஃப்ரெட்டர்னிட்டினா என்னோட அதோட அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து கேட்குறாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. இது வந்து யூபிஎஸ்சி பேட்டர்ன் தான், பட் டிஎன்பிஎஸ்சிலையும் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கான்செப்ட்டுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிக்கணும். அப்போ நீங்கள் கான்செப்டுவலாக படிச்சீங்கன்னா மெயின்ஸ் ஸ்ட்ராங் ஆகும், ப்ரிலிம்ஸும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போது புதுசாக ஆட் பண்ணப்பட்டதில் கான்செப்ட்ஸும் ஒன்று, அதே மாதிரி இந்த ஆர்டிக்கல் மேட்சிங் இருக்குல்ல, ஸோ இது வந்து group one group four group ஒன்னை விட முன்னாடி பார்த்தீங்கன்னா குரூப் டூ குரூப் ஃபோரில் அதிகமாக கேட்டாங்க. இப்போ குரூப் ஒன்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிகல்ஸை ஒரு சைடு ஃபுல்லாக ஆர்டிகல்ஸ் கொடுப்பாங்க, இன்னொரு சைடு அதோட பேரல் அது எங்கே வந்து மேட்ச் ஆகுது. இப்போ இந்த article range for example fourteen to எயிட்டீனா அது எந்த இது ஃபண்டமெண்டல் ரைட்டோட மேட்ச் ஆகுது, ரைட் டு ஈக்குவாலிட்டி. அப்போ அப்போ அந்த இந்த மாதிரி கேட்குறாங்க இல்லை, இது ஒரு மினிமம் ஒரு ரெண்டு கொஷின் இப்போ வந்து கேட்டுடுறாங்க. ஸோ இதுக்கும் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. ரொம்ப ரொம்ப நம்ம வந்து புதுசாக படிக்கணும் அப்படின்னா கான்செப்ட். அதே மாதிரி கேசஸ் வந்து நிறைய பேர் படிக்கிறது கிடையாது. யூபிஎஸ்சி படிக்கிறவங்க கேசஸ் படிக்கிறாங்க, பட் டிஎன்பிஎஸ்சியில் உள்ளவங்க நிறைய பேர் படிக்கிறது கிடையாது. பட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கேசஸ் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நியூஸ் பேப்பரோட இப்போ நியூஸ் பேப்பரில் ஏதாவது ஒரு கேஸ் ஒரு எடிட்டோரியலில் வந்திருக்கும், அதை அவங்க கொஷினாக ஃப்ரேம் பண்ணுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் நிறைய, அதனால தான் நமக்கு நியூஸ் பேப்பர் ரீடிங் வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த டேபிள் பார்த்தீங்கன்னா வேற என்னெல்லாம் முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கான்ஸ்டியூஷனல் பாடி வந்து அந்த அளவுக்கு நமக்கு கொடுக்கலாம் இம்பார்ட்டன்ஸ். பட் ஏதாவது ஒரு ஒரு நான் கான்ஸ்டியூஷனல் பாடி கரண்ட் அஃபேர்ஸில் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ நித்தி ஆயோக் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நித்தி ஆயோக் ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்குன்னா அதுலேருந்து கொஷின் கேட்கலாம். அப்புறம் கான்ஸ்டியூஷனல் பாடி அப்படின்றது எப்போவுமே நம்ம படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் அப்படின்றது நியூஸில் இருக்கு இல்லையா. நமக்கு இப்போ லோக்சபாக்கு எலெக்ஷன்ஸ் வரப்போகுது, அப்போ எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா நல்லா படிச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி அப்போ இந்த ஒரு ஒரு சிலபஸ் வைஸ் நம்ம டாப்பிக்கை ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம பிஒய்க்யூல எப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்றது ஒரு அனாலிசிஸ் பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ இது என்னன்னா டைப் ஆஃப் கொஷின்ஸ். ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி கொஷின்ஸ் எப்படி இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் கொஷின்ஸ் எப்படி எவால்வ் ஆயிருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி பாருங்க ஒரு சிங்கிள் லைனராக இருக்குது. இப்போ இந்த கொஷின் எடுத்துக்கிட்டிங்கன்னா interstate council was established on nineteen ninety, ஃபேக்சுவலான ஒரு கேள்வி. இரண்டாவது பாருங்க, money bill can be introduced in the state legislature on the recommendation of அப்படின்னா கவர்னர். ஸோ இது பேசிக் கான்செப்ட்ஸ் தான் தோடுது. இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ இதில் பாருங்க, இது குரூப் ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவோட கொஷின். இப்போ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. Which are the articles that describe the situation and confer power to the union government to claim control over states? இது வேற ஒன்றும் இல்லை, சென்டர் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப்பில் எங்கெல்லாம் வந்து சென்டருக்கு எதில் எங்கெல்லாம் பவர் இருக்குது ஸ்டேட் மேலே அப்படின்ற சொல்கிற எந்த ஆர்டிக்கல்னு கேட்டிருக்காங்க. அப்போது சென்டர் ஸ்டேட்டில் நிறைய பேர் ஆர்டிக்கல் படிக்க மாட்டாங்க.
அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சென்டர் ஸ்டேட்லேயும் நம்ம வந்து ஆர்டிகல்ஸ் வந்து தரவாக இருக்கணும். அப்போ முக்கியமாக இதில் என்ன கேட்க வராங்கன்றதை ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கணும் இல்லையா? அப்போ கொஷினை ட்விஸ்ட் பண்ணுறாங்க, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா three sixty five, two fifty six, two fifty seven இது மூணுமே வந்து சென்டர் வந்து ஸ்டேட்ஸ்க்கு மேலே ஒரு கண்ட்ரோல் வைக்கிற ஒரு ஆர்டிகல்னு சொல்லலாம். அப்போ இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் கான்செப்ட் ஓரியன்டாக நமக்கு வந்து பேட்டர்ன் ஷிஃப்ட் ஆகுது ரீசெண்டாக. அதே மாதிரி அது அப்போ பழசு நம்ம படிக்க விட்டு அதை விட்டுடலாமான்னு கேட்டால் ஃபேக்சுவலும் நம்ம படிக்கணும், ஃபேக்ட்ஸும் படிக்கணும், கான்செப்டும் படிக்கணும். நெக்ஸ்ட் பார்ப்போம். இப்போ இது பாருங்க, யூபிஎஸ்சியில் இந்த மாதிரி டைப் கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து கேட்குறது டிஎன்பிஎஸ்சிக்கு வந்துடுச்சு. Consider the following statement and find the incorrect answer. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூ த்ரீ அண்ட் ஃபோர் வந்து இன்கரெக்ட் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ரெண்டு வந்து தப்பு. அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுலாம் வந்து கொஞ்சம் நமக்கு படிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும் இல்லையா? அப்போது ரீடிங் வந்து அடிக்கடி இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு ஒரு ஒரு ஃபெமிலியாரிட்டி வரும். அப்போ எங்கே படிக்க முடியும்? ஒன்று சமச்சீர் புக், அப்படி இல்லைன்னா பாலிட்டி லக்ஷ்மிகாந்த், அப்படியே இல்லைன்னா நியூஸ் பேப்பரில் கண்டிப்பாக இருக்கும். அப்போ பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ரீடிங் வந்து ரொம்ப முக்கியம். வார்த்தைக்கு வார்த்தை நம்ம வந்து ப்ராப்பராக படிக்கணும், ப்ராப்பராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஸோ அப்போ அதுக்கு நமக்கு பிஒய்க்யூ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்போ ஒரு சேஞ்ச் தெரியுது இல்லையா? நிறையா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, கான்செப்சுவல் கொஷின்ஸ் வந்திருக்கு, அதே மாதிரி கொஷின்ஸ் கொஞ்சம் ட்விஸ்ட் ஆகுது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ இந்த கொஷின் பாருங்க, இது அந்த ஆர்டிக்கல் மேட்சிங்னு சொன்னேன். இதுவும் சென்டர் ஸ்டேட்லேருந்து தான். அப்போ அடிக்கடி சென்டர் ஸ்டேட்லேருந்து ஆர்டிகல்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த சைட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சென்டர் ஸ்டேட்டுக்கு இருக்கிற ஃபினான்ஷியல் ரிலேஷன்ஷிப், அந்த சைடு இருக்கிற ஆர்டிகல்ஸ். அப்போ இந்த இதில் எது ரைட் மேட்ச்னு கேட்டிருக்காங்க. த்ரீ ஒன்லி ராங், அது மூணு மட்டும் ராங். அதனால இப்போ ஒன் அண்ட் டூ வந்து கரெக்ட். அப்போ இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அப்போது ஆர்டிகல்ஸ்ன்றது முன்னாடி ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் மட்டும் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வந்து எல்லா செக்ஷனுக்கும் போகுது. என்னோட லைக் நான் சஜஷன் என்ன சொல்வேன் அப்படின்னா, இல்லை ஒரு ஒன்லேருந்து ஃபிஃப்டி ஒன் வரைக்கும் நம்ம வந்து எல்லா ஆர்டிகல்ஸும் படிச்சாகணும். அதுக்கப்புறமா என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா செலக்டிவாக படிக்கலாம். நியூஸில் ரெகுலராக இருக்கிற ஆர்டிகல்ஸை படிங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கவர்னர் நியூஸில் இருக்கிறார் அப்படின்னா two hundred, two hundred and one அதெல்லாம் முக்கியமான ஆர்டிகல்ஸ் இல்லையா? அது எப்படி படிக்கணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ இது பாருங்க, இது ஒரு கான்செப்சுவல் கொஷினுக்கான ஒரு பேஸ். ஜுடிஷியல் ரிவ்யூ பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த இதில் ஃபர்ஸ்ட் ஒன் ஏன் தப்பு அப்படின்னா, ஜுடிஷியல் ரிவ்யூன்றது யூஎஸ்லேருந்து வந்த ஒரு கான்செப்ட், யூகே கிடையாது. அப்போ இதுலேருந்து கான்செப்ட் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சுவமோட்டோனா என்ன அப்படின்றது இருக்கு இல்லையா, பிஐஎல்னா என்ன அப்படின்ற மாதிரி நிறைய கான்செப்ட்ஸ் வந்து இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இங்கே பாருங்க, இது ரீசெண்டாக நடந்த ஒரு DO எக்ஸாமோட ஒரு கேள்வி. இது ஏன் இந்த கொஷினும் பார்க்க சொல்றேன்னா, டிஎன்பிஎஸ்சியோட எல்லா எக்ஸாமுக்கும் ஜிஎஸ் வந்து சேமாக தான் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, group one, group two, group four படிக்கிறீங்கனாலும் மற்ற எக்ஸாம்ஸோட டிஎன்பிஎஸ்சி கண்டக்ட் பண்ணுற மற்ற எக்ஸாம்ஸோட ஜிஎஸ் சால்வ் பண்ணி பாருங்க. இப்போ இதில் ஆர்டிகல் ஃபிஃப்டீன் ஃபோர் என்ன சொல்லுது அப்படின்னா, சோஷியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வர்ட். இப்போ இந்த கொஷினில் ஆக்சுவலாக ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் வந்து சேமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ரெண்டு இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஏவா பியான்றது ஒரு டவுட் வரும். ஏன்னா ஆனால் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஏ தான், socially and educationally backward fifteen four அப்படின்னு சொல்கிறோம்ல, இது ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் தான், வேற ஒன்றும் கிடையாது. இது நீங்கள் வந்து ஆர்டிகல் ஃபிஃப்டீனில் உங்களுக்கு வந்து கிளாஸ் ஃபோரில் உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இப்போ இது ரீசெண்டாக உள்ள இது. அப்போ இதுலேருந்து என்ன கேட்குறாங்க, இதுலேயும் நீங்கள் வந்து ஆர்டிகல்ஸை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்களா அப்படின்றது பார்க்குறாங்க. நெக்ஸ்ட் பார்ப்போம். இப்போ இது பாருங்க, இதுவும் இது என்னன்னா ரிசர்வேஷனை வந்து ரிசர்வேஷன் மட்டும் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்சி எஸ்டியோட ஆர்டிகல் இருக்கு இல்லையா, for example National Commission for S T அப்படின்றது three thirty eight one. So இதுவும் ஆர்டிக்கல் மேட்சிங். ஆர்டிக்கல் மேட்சிங்கில் கான்செப்ட்ஸும் கேட்குறாங்க. சாரி, கான்செப்ட்ஸ் இல்லை, ஃபண்டமெண்டல் ரைட்ஸை தவிர புது புது லைக் ஏரியாஸும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக மணிப்பூர் வந்து நியூஸில் இருந்தது இல்லையா, அப்போது ஷெடியூல்டு அந்த சைடு இருக்கிற இந்த ஷெடியூல்டு ஏரியாஸாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ட்ரைபல் ஏரியாவோட ஆர்டிகல்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வச்சு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. For example three seventy one சின்றது மணிப்பூருக்கான ஒரு ஸ்பெஷல் அந்த ஸ்டேட்டஸ் கொடுக்குறாங்க இல்லையா, ஸோ அந்த அதை பற்றி கேட்கலாம். இல்லைன்னா த்ரீ செவன்ட்டி ஒன் ஏனா என்னன்னு கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ இது பாருங்க, பாலிட்டியை எப்படி நியூஸ் பேப்பர் வழியாக படிக்கிறது. இப்போ நியூஸ் பேப்பர் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய பேருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா. இப்போது அப்படி கிடையாது. காரணம் என்னென்னா பேசிக் தெரியலை அப்படின்னா கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம கான்செப்ட்ஸ் தெரிஞ்சிருச்சுன்னா நியூஸ் பேப்பர் படிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எப்படி இன்டெகிரேட் பண்ணுறேன் பாருங்க. இப்போ இந்த இதில் நான் இதை படிக்கிறேன் பாருங்க. Governor cannot sit on bill passed by state legislature, real power vest with elected representative in democracy. இப்போ ரீசெண்டாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கவர்னர் வந்து நிறைய பில்ஸ் போன வருஷம் ரம்மி ஆன்லைன் ரம்மி பில் இருந்துச்சு. அது அதே மாதிரி நிறைய பில்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்னர் வந்து சைன் போடாமல் வச்சிருந்தாரு இல்லையா, அதுக்கு பேர் சிட்டிங் ஆன் the பில்லுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கோர்ட்ல இருந்து உத்தரவு வந்தது சுப்ரீம் கோர்ட்ல. அப்போ இதுல இருந்து எப்படி நமக்கு கொஷினா கன்வெர்ட் ஆகும் அப்படின்னா, அப்போ ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட்னா என்ன, கவர்னரோட அந்த ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட்ன்றது கவர்னரோட அசன்ட். கவர்னர் வந்து பில்லுக்கு எப்படி வந்து அதை வந்து அவர் அக்செப்ட் பண்ணலாம், இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணலாம், இல்லைன்னா வந்து அதை திருப்பி ரீகன்சிடரேஷனுக்கு அனுப்பலாம் இல்லையா, அந்த அசன்ட்டை பற்றி சொல்லுது. இப்போ ஆர்டிகல் டூ not one என்னது அப்படின்னா பிரசிடென்ட்டுக்கு கவர்னர் வந்து அந்த பில்லை வந்து ரெஃபர் பண்ற ஒரு ஆர்டிகல். அப்போ இந்த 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 ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நியூஸ் ஆர்டிகல் இருக்கு இல்லையா, இதுக்கு ரிலேட்டடான அந்த ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும் தான். அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு எலக்டோரல் பாண்ட்ஸ் வந்து நியூஸ்ல இருக்கு. அப்போ அதுலேருந்து நீங்கள் என்ன படிக்கலாம், ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்னா என்ன அதை பற்றி நீங்கள் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா எலக்டோரல் பாண்ட்ஸ்னா என்ன, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா எந்த article, article three twenty four. அப்போது இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம வந்து நம்மளோட ப்ரிப்பரேஷனை நியூஸ் பேப்பரோட சேர்ந்து இன்டகிரேட்டடாக கொண்டு போனால் டிஎன்பிஎஸ்சி ரொம்ப ரொம்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்போது இந்த டெமோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா ஒரு ஒரு கழுகு பார்வைன்னு சொல்லலாம். கழுகு பார்வைனா நம்ம ஒரு ஓவராலாக போ பாலிட்டியை எப்படி அணுகு அணுகலாம் அப்படின்ற ஒரு அணுகுமுறை தான். ஸோ அப்போது இதுலேருந்து நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம எப்படி நம்ம பிகின் பண்ணணும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ இதுக்கப்புறம் நமக்கு போக போக கிளாஸஸில் நம்ம வந்து இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். நம்ம பிரதர் மென்டர் அகாடமியில் இப்போ ஏப்ரல் மந்த் பிசிஎம் பேட்ச், அதே மாதிரி நமக்கு பர்சனல் மென்டரிங் ப்ரோக்ராம் இருக்குது. ஸோ அந்த ப்ரோக்ராமோட உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பிரதர் மென்டர் அகாடமியோட டெலிகிராம் சேனல், அதே மாதிரி வெப்சைட்லேயும் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஹோப் இந்த டெமோ செஷன் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். All the very best. Thank you so much.